நீ வேணாம், அங்கேயே கடை.
வண்டி மங்கே ஓடு, மண்ணுக்கே ஓடு, மண்ணுக்கே ஓடு.
வந்துரு உட்காந்ததுமே இங்கே மாடு வேலை.
இங்கேயே மரங்களே
இந்த பெருமாள்
இங்கே கோயிலில் டவர் வைக்காம இருக்கும்.
விட்டு ஓட்டலையானே.
ம்,
அடுத்து
சின்ன மாடு கொஞ்சம் இறக்கா இருக்கும் கோயிலில். இல்லை இல்லை, முதல்ல இங்கே வந்துட்டு நம்ம எடுக்க முடியலங்க.
அதனால தான் பின்னாடி வச்சுருக்கீங்க.
நீங்கள் இப்படி இப்படி போனால் தான் இப்படி போயிருக்கோம், மண்ணுக்குள்ளே போகாமல்.
பூட்டி நிக்கிறாவ.
ஐயோ.
இந்த ஓரமாக வந்து பாருங்க, ஓரத்தில் பாருங்க. நீங்கள் அங்கிட்டு போய் நல்லா பெரிய ஆ நீங்கள் போங்க, நீங்கள் போங்க போங்க கொஞ்சம் முன்னாடி.
பெறுவதற்கு சிவபுரிப்பட்டி எம்
நீங்கள் போங்க, நீங்கள் போ, நீ போ, நீ போ, நீ போ. நீங்கள் ஓட்டுங்க, நீங்கள் ஓட்டுங்க, நீங்கள் ஓட்டுங்க.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி சீமான் முரசு கொண்டையா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு Sivapuripatti M S C R Murthy Pillai. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி சீமான் முரசு ஐந்து கோவில் சாமிதனை குழால் நண்பர்கள். கடுமையான போராட்டத்துக்கு தெற்குப்பட்டி பிரேமா அறிவலம்
படிங்க. போய்க்கிறோம், இருங்க. பெரிய ரோட்ல போய் ஏன் அவங்க தொல்லை பண்ணி அப்படியே போய்க்கிறோம். பெரிய ரோட்ல போய் அங்கே போயிடும்.
பக்கத்து இப்போ ஏறானா? ஆ இப்போ ஏறிக்க ஏறிக்க இப்போ ஏறிக்க. ஆ அந்த கேப்புக்கு போய் அடுத்த கேப்புக்கு ஏறிக்க ஏறிக்க நீ கீழே ஏறிக்க. ஸ்லோ பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோவிலே ஓட்டுங்க. ஸ்லோ பண்ணுங்க. பிரிக்க முடியாது, கொஞ்சமாக போங்க. அந்த பெரிய ரோடு கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. இந்த மாடு. ஆ இப்போ அந்த சரி, அவன் போனதுக்கப்புறம் போனேன். மாடு பிடிக்கட்டி போங்க, அப்படியே போங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, கொஞ்சம் எல்லாம் கவர் ஆகும். இன்னும் கொஞ்சம்.
முன்னாடி கொஞ்சம் வேகமா போங்க. இங்கிட்டு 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 ஏறு, இங்கிட்டு ஏறுங்க நீங்க.
வீடியோ எடு மச்சான், வீடியோ எடுக்கிற மட்டும் பாருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி ஜல்லிக்கட்டு புகழ் சீமான் முரசு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி சீமான் முரசு. கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக அனுமந்தம்பட்டி, நான்காவதாக பழனியப்பன், ஐந்தாவதாக.
ஏறுங்க ஏறுங்க, டக்குன்னு ஏறுங்க. வீடியோவா? என்ன மச்சான், இன்னும் ஒரு பொறுமையா ஏறு மச்சான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று ஏறு.
அவரே கம்பு விட்டு
கொடி திரும்பி மாடு பறியுது பின்னாடி பாருங்க.
போங்க முன்னாடி. ஆ இப்போ போங்க.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஏறாங்க. பின்னாடி எதுவும் நீங்க போங்க, நீங்க போங்க, நான் திரும்பிக்கிறேன், போங்க. போகட்டும் போகட்டும், முன்னாடி போகட்டும். நீங்க முன்னாடி போகாதீங்க. மாடு போதானே
சிவகங்கை கண்டவராயன்பட்டி ஜல்லிக்கட்டு புகழ் சீமான் முரசு மொட்டையாண்டி அரியநாயகம்பாள் கொண்டையாதுரை ஓட்டியிருந்த சாரதி வல்லநாடு முருகன் துணைச்சாரதி சேதுபதி. கார் போட்டோம், கார் போட்டு மணி, கார் போட்டு மணி. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி குரால் நண்பர்கள் சிங்கை சென்றார் சீமான் முரசு குமார் நினைவாக ஆனந்தார் தொந்தி மகான் ரவி. பிறகு நான்காவதாக இரணையூர் சுவாதி பனங்குடியைச் சேர்ந்த மகா சிவானி. ஐந்தாவது பரிசை பெறுவதற்கு அதிகரை வேங்கை சேர்ந்த சிங்கம்புணரி சேதுக பெருமா ஓட்டி என்ற சாரதி சந்தோஷ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு அஞ்சாவது வருது. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்டவராயன்பட்டி ஜல்லிக்கட்டு புகழ் சீமான் முரசு சீமான் முரசு. இரண்டு பெறுவதற்கு குரால் நண்பர்கள் கண்டவராயன்பட்டி சிங்கை செந்தில்குமார் ஐந்து கோவில் சாமி துணாய். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கம்பம் எண்ணிலா நினைவாக ஆனந்த தொந்தி மகன் ரவி. யார் சொன்னது? இப்ப சும்மா இருக்க முடியலையா?
வேற இருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி சீமான் முரசு ஜல்லிக்கட்டு புகழ் முதலாவதாக மொட்டையாண்டி கொண்டையாகனை அரியநாயகி அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் வல்லநாடு முருகன் துணை சாரதி சேதுபதி. கார்பட்டு கார் முதலாம் வந்து கொண்டிருக்கின்ற மாடு கண்டவராயன்பட்டி ஜல்லிக்கட்டு புகழ் சீமான் முரசு. புதுக்கோட்டை மாவட்டம் மொட்டையாண்டி கொண்டையாதுரை அரியநாயகி அம்பாள். அதே காரை கொஞ்சம் ஓரம் கட்டிருக்க, காரை ஓரம் கட்டி ஓரம் இருக்கிறது, காரை ஓரம் கட்டிருக்க. அதே காரை அப்படியே ஓரம் கட்டிருக்க. முன்னாடி போங்க.
நம்மளுக்கு ஓரம் கட்டு, நீ ஓரம் கட்டு,
அப்படியே சென்டர் ரோட்ல நிக்கட்டா, சென்டர் ரோட்ல நிக்கட்டா.
ஓரம் கட்டுங்க. அடுத்ததுக்கு நம்ம எடுத்து போவோம். ஏன் வந்துருச்சான்னு பாருங்க.
ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு சிங்கம்புணரி சேவக பெருமாள் அதிகாரி வேங்கை சேர்வாய். அஞ்சு பரிசு இருக்கு, அஞ்சு பரிசு இருக்கு, அஞ்சு பரிசு இருக்கு.
ம்
மெதுவா மெதுவா போட்டு அப்படியே போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா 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 சிவகங்கை மாவட்டம் கண்டவராயன்பட்டி சீமான் முரசு ஜல்லிக்கட்டு புகார் ஒட்டையாண்டி கொண்டையாதுரை அரியநாயகி அம்பாள். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி சீமான் முரசு சிங்கை செந்தில்குமார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா நினைவாக ஆனந்தா அனுமந்த பட்டி ஓட்டியர் என்ற சாரதி மதயானை மாசா. கடுமையான போராட்டம் பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு ஏனியூரை சேர்ந்த சுவாதியார் பனங்குடி மகா சிவானி ஓட்டியூர் என்ற சாரதி பழனியப்பன் ஆனந்தார். ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட துணைத் தலைவர் அதிகாரி வேங்கை சேர்வாய் புளியங்குடிப்பட்டி சந்தோஷ். கார் போட்டு பைக்லா பைக்லா சொன்னா கேளு, ஓட்டாளி சத்தம் போடாதியா, வாங்க.
கொஞ்சம் அட்வான்ஸ் அட்வான்ஸ்
முதல் மாடு கட்டி எடுத்து மைக்கொண்டுக்கு முன்னாடி தனியா சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்த கண்டவராயன்பட்டி சீமான் முரசு ஒற்றையாண்டி கொண்டையாதனை அரியநாயகி அம்மாள். இரண்டாம் பரிசை பெறுவதற்கு குரா நண்பர்கள் கண்டவராயன்பட்டி சிங்கை செந்தில் குமார். மூன்றாம் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் அனுமந்தம்பட்டி வெண்ணிலா நினைவாக ஆனந்தாள் சொந்தி மகன் ரவி. நான்காம் பரிசை பெறுவதற்கு
போனே வந்து மாடு.
ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு அதிகரை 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 வேங்கை சேர்வாய்.
ஓட்டிட்டா மாட்டேன், மாடு ஓட்டிட்டா.
முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியாக போயிருக்கிற கண்டவராயன்பட்டி சீமான் முரசு ஜல்லிக்கட்டு புகார் மட்டலாண்டி அரியநாயகி அம்பாள் கொண்டையாதுரை.
கேமரா என்ன
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி குரால் நண்பர்கள் சிங்கை செந்தில்குமார் கண்டவராயன்பட்டி சீமான் முரசு. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா நினைவாக ஆனந்தார் அனுமந்தம்பட்டி தொந்தி மகன் ரவி ஓட்டி வந்த சாரதி பாஸ்கா. நான்காம் பரிசு பெறுவதற்கு திருப்பத்தூர் அருகாமையில் இரணியூரை சேர்ந்த சிவாஜி மகா மனசு முரசு. குணால் நண்பர்கள் சிங்கை செந்தில்குமார் ஜல்லிக்கட்டு கண்டவராயன்பட்டி சீமான். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அனுமய மாடு மறிக்க அறிவிக்க
நீ கத்தாத, நீ ஓட்டு.
முதல் தடவை சொல்ல, ரெண்டாவது தடவை மறிச்சா பரிசு இல்ல.
நீங்க போங்கண்ணே, நீங்க போங்கண்ணே. அண்ணே நீங்க போங்க, நீங்க தான் இது பண்றீங்க, நீங்க போங்க, நீங்க ஓட்டுங்க, நீங்க ஓட்டுங்க, தனியா போங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு சொத்தவாண்டி குண்டையாதரை அரியனாகி எம்பால் கண்டவராயன்பட்டி சீமான் முரசு.
நீங்க
ஓட்டாளி உள்ளோட்டி மாடு மறிக்க அறிவிக்க மாட்டேன். இரண்டாவதாக குரால் நண்பர்கள் கண்டவராயன்பட்டி
நீ போடா, நீ போடா, டேய் மச்சான் நீ போ, எல்லைய போய், நீ போயிரு, பாத்துக்கலாம். ஓட்டு, முன்னாடி போய்க்க, முன்னாடி போய்க்க, நீ முன்னாடி போய்க்க, நீ முன்னாடி போய்க்க, பாத்துக்கலாம். முன்னாடி போ, எள்ளு கையில போய்
பெறுவதற்கு மாடு தனியில கண்டவராயன்பட்டி சீமான் முரசு.
நான் எடுத்துக்கிறேன்.
இரண்டாம் பரிசை பெறுவதற்கு குரால் நண்பர்கள் கண்டவராயன்பட்டி சிங்கை செந்தில்குமார் சீமான் முரசு. இங்கே கவனம், இங்கே கவனம், கார் நிக்கட்டுமே, கார் ஓரமா நிக்கட்டுமே. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு அதிகாரி மேற்கை சேர்வார். நான்காவதாக இரணியூர் அஞ்சு அனுமந்தம்பட்டி. எப்ப இந்த குமாரனை உள்ளோட்டி மட்டும் குமாரனை உள்ளோட்டி மட்டும் எப்ப எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது.